பகவத்கீதையில் 5வது அத்தியாயம், வரட்டு மனக்கற்பனை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். வரட்டு கற்பனையில் நீ தொண்டு செய்யாதேன்றான். அது என்ன வரட்டு கற்பனை? வரட்டு கற்பனையில் நீ தொண்டு செய்யாமல் பக்தியின் மூலமாக தொண்டு செய்வதே சால சிறந்தது அப்படின்றாரு பகவான் கண்ணன். ரொம்ப அழகாக சொல்கிறான். முரட்டுத்தனமாக நான் சிங்கம், நான் புலி, நான் கரடி மாதிரி, நான் சிங்கம் மாதிரி, நான் இதை சாதிச்சிருவேன், நான் அதை செஞ்சிருவேன் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் வரட்டுத்தனமாக எதுவும் செய்யாதீங்கடா. அதை பக்தியின் மூலமாக நீ செய்யும்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த இலக்கை நீ அடைவாய் என்று கண்ணன் அவ்வளோ அழகாக சொல்கிறான். கண்ணன், நான் யாருக்கும் சொல்லப்பா, அர்ஜுனனுக்கு கண்ணன் சொல்கிறான். அப்போ நீ பக்தியின் மூலமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பலன் உண்டு என்கிறான். அது ஒழுக்கத்தை வர வைப்பதாக இருந்தாலும் நீ பக்தியின் மூலமாக செய்யும் போது அந்த ஒழுக்கத்தை வர வைக்கலாம். உனக்கு நிம்மதி வேண்டும் என்றாலும் நீ பக்தியின் மூலமாக செய்யும் போது அந்த நிம்மதியும் வர வைக்கலாம். உன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் பக்தியின் மூலமாக செய்வதெல்லாம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நீ இந்த தேசத்துக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றாலும் பக்தியின் மூலம் செய்வதனாலும் இந்த தேசத்துக்கு தொண்டு செய்யலாம். அப்போ நீ எது செஞ்சாலும் எதில் பண்ணுன்றான்? பக்தியின் மூலமாக பண்ணுன்றான் கண்ணன். அதனால தான் அந்த காலத்தில் வந்து கோயிலெல்லாம் கட்டினாங்க. கோயிலுக்குள்ளே தான் எல்லா நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. பக்தியின் மூலமாக தான் எல்லா ராஜாக்களும் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது அவனுடைய அந்த ஒரு வார்த்தை, வரட்டு மன கற்பனையை விட பக்தி தொண்டு சிறந்ததுன்ற அந்த வரட்டு கற்பனை, நான் என்ற ஆணவத்தோடு செய்யாதே, நான் என்ற ஆணவத்தோடு செய்யாதேன்றான். நீ எப்போது வரட்டு கற்பனையோடு நான் என்ற ஆணவத்துடன் செய்கிறாயோ அந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன்றான் பகவான் கண்ணன். கண்ணன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? டேய், அங்கே நானுன்னு சொன்னாவே நான் இருக்க மாட்டேன்டா, அந்த இடத்துல நீ மட்டும்தான்டா நிற்பேன், நான் ஒதுங்கி தான்டா நிற்பேன்றான். அப்போது உன்னுடைய பக்தி தொண்டில் நீ செய்ய வேண்டிய அனைத்து சாதனைகளையும் நீ செய்யலாம். அர்ஜுனா, நீ போரிடும் போது இந்த போருக்கு நான் உறுதுணையாக உன் பக்கம் நிற்பதற்கு முதல் காரணமே நீ என்னிடம் கொண்டுள்ள பக்தியின் காரணமாக என்றான். நீ வரட்டுத்தனமாக நீ என்னிடம் பழகி இருந்தாலோ, வரட்டுத்தனமாக என்னை அணுகி இருந்தாலோ, நான் உனக்கு நான் உறுதுணையாக இருந்திருக்க மாட்டேன்றான். உனக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டேன்றான். உனக்கு நான் தேரோட்டியாக இருக்க மாட்டேன்னு சொல்கிறான்.
துரியோதனன் எப்படி நின்னான் கண்ணங்கிட்ட, தருமர் எப்படி நின்னாரு கண்ணங்கிட்ட. துரியோதனன் என்ன பண்ணான்? கண்ணன் படுத்து உறங்கி கொண்டு இருக்கும்போது முதலில் போனவன் காலடியில் நிற்காமல் தலையாண்ட போய் நின்னான். ஆனால் தர்மர் என்ன பண்ணாரு? காலாண்ட போய் நின்னார். கண்ணன் எழுந்ததும் தர்மா எப்போ வந்தாயன்னு கேட்டான். அந்த இடத்தில் துரியோதனுடைய வரட்டுத்தன்மையும் அந்த வரட்டு புத்தியும் அந்த நான் என்ற அகந்தையும் என்ன ஆயிடுச்சு? கண்ணனுடைய அனுகிரகம் கிடைக்காம போயிடுச்சு. கண்ணன் ஒரே வார்த்தை சொன்னான், நான் வேணுமா என்னுடைய படை வேணுமா? நீ வேணாடா எனக்கு, உன்னுடைய படையை மட்டும் குடுறான்னா, உன்னுடைய சேனைகளெல்லாம் குடுறான்னா, சுற்றி இருக்கிற எல்லா குதிரைப்படை யானைப்படை எல்லாத்தையும் குடுறா, எனக்கு நீ வேணாடா அண்ணா. ஆனால் தர்மன் சொன்னா, எனக்கு எதுவுமே வேணாடா, நீ மட்டும் நில்றான்னா. நான் மட்டும் அர்ஜுனுடன் நின்ற காரணத்தினால்தான் பாரத போரின் வெற்றியே. அந்த இடத்துல வரட்டுத்தன்மை என்ன ஆச்சு? வரட்டு புத்தி என்றாச்சு. நான் என்ற அகந்தை என்ன ஆச்சு? அழிக்கப்பட்டது. அந்த நான் என்ற அகந்தை அழிக்கப்பட்டது. அப்போ என்னால் முடியும். அதாவது சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, நான் சிங்கம் மாதிரின்னுவாங்க, நான் புலி மாதிரி, நான் யானை மாதிரின்னுவான். டேய், முதல் மனுஷன் மாதிரி இறான்னுவேன் நான். முதல் உன்னுடைய மனித தன்மையை வெளிப்படுத்து. நீ யானை மாதிரி புலி மாதிரி சிங்கம் மாதிரிலாம் வெளிப்படுத்தாத. யாருக்கு வேணும்? அதுங்கெல்லாம் ஒழுங்காக தான் இருக்குதுங்க, அதுங்களால் யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லை. இன்னைக்கு மனுஷனால தான் தொல்லை. அப்போது உன்னுடைய மனித தன்மையை வெளிப்படுத்து. அதனால தான் கண்ணன் சொல்கிறான், அழகாக சொன்னான், வரட்டு தன்மை என்றான். ஆகையினால் நாம் அனைவரும் பகவானிடம் சரணாகதி அடைந்து வரட்டு தன்மையை அழித்து என்ன பண்ணோம்? பகவானுடைய நல்ல அன்பை செலுத்த வேண்டும். அதனால தான் இன்றைக்கி வச்சாங்க போகி பண்டிகைன்னுவாங்க. போகி பண்டிகை, போக்கி பண்டிகை, போகி பண்டிகை. என்ன பண்ணுறோம் இன்றைக்கி? நல்லதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் என்ன பண்ணுறோம்? கொளுத்தி எல்லாத்தையும் அழிக்கிறோம். அது நம்மளுடைய நல்ல எண்ணங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட எண்ணங்களையும் அழிக்க வேண்டும். அந்த காலத்திலே தெரிஞ்சிருக்கு இந்த பொம்பளைங்கெல்லாம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்கன்னு. அதனால தான் என்ன பண்ணாங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் போகி பண்டிகைன்னு வச்சாங்க. அப்படியாவது இந்த வீடை கழுவிட்டோமே, அப்படியாவது வீடை சுத்தம் பண்ணிட்டோமே, அப்படியாவது வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் தூக்கி வெளியே போட்டோமே, பழைய பொருளெல்லாம் தூக்கி வெளியே போடணுன்றதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த பண்டிகையை உருவாக்குனாங்க. இன்றைக்கி காலையில் கூட வீடை சுத்தம் பண்ணுற கேஸ்லாம் இருக்குது. காலையில் தான் க்ளீன் பண்ணுறாங்க. என்னன்னா நேரம் இல்லைன்னு. அப்போ நம்மளுடைய ஹிந்து மதத்தினுடைய எல்லா பண்டிகையும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக தான் இருக்கும்.
இதுதான் உண்மை. ஆகையால் இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நாள், மார்கழி மாதத்துடைய நிறைவு விழா. குழந்தைங்க எல்லாம் வந்திருக்காங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் இன்றைக்கி பரிசு கொடுக்க போகிறோம். இப்பொழுது பகவத்கீதையுடைய கர்மயோகத்தினுடைய அத்தியாயம் 5 கிருஷ்ணன் உணர்வில் என்ற செயலில் முதல் அந்த பொருளுரை தான் பார்த்தோம். அடுத்த சத்யநாராயண பூஜையில் மீதி பார்க்கலாம். சாற்றுமறை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சொல்லுங்கள்.